குறள் நூற்று ஐம்பத்தொன்று. அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. விளக்க உரை: தன்மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். குறள் நூற்று ஐம்பத்திரண்டு. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. விளக்க உரை: அளவு கடந்து செய்யப்பட்ட தீங்கை பொறுத்துக் கொள்வதைக் காட்டிலும் அந்த தீங்கை அறவே மறந்து விடுவதே சிறந்த பண்பாகும். குறள் நூற்று ஐம்பத்து மூன்று. இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. விளக்க உரை: வறுமையிலும் கொடிய வறுமை, வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது. அதைப் போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை பொறுத்துக் கொள்வது. குறள் நூற்று ஐம்பத்து நான்கு. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி யொழுகப் படும். விளக்க உரை: பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும். குறள் நூற்று ஐம்பத்தைந்து. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போற் பொதிந்து. விளக்க உரை: தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்துக் கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்துப் போற்றுவார்கள். பொறுத்துக் கொள்ளாமல் தண்டிப்பவர்களை அதற்கு ஒப்பாகக் கருத மாட்டார்கள். குறள் நூற்று ஐம்பத்தாறு. பொறுத்தார்க் கொருநாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றுந் துணையும் புகழ். விளக்க உரை: தமக்குக் கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும். மறப்போம் மன்னிப்போம் என பொறுமை கடைப்பிடிப்போருக்கோ வாழ்நாள் முழுதும் புகழ்மிக்கதாக அமையும். குறள் நூற்று ஐம்பத்தேழு. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொன் தரனல்ல செய்யாமை நன்று. விளக்க உரை: பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி, பதிலுக்கு அதே காரியங்களைச் செய்து பழி வாங்காமலிருப்பதுதான் சிறந்த பண்பாகும். குறள் நூற்று ஐம்பத்தெட்டு. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தன் தகுதியான் வென்று விடல். விளக்க உரை: ஆணவங்கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்று விடலாம். குறள் நூற்று ஐம்பத்தொன்பது. துறந்தாரின் தூய்மை யுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற் பவர். விளக்க உரை: எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களை பொறுத்துக் கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளைப் போன்றவர்கள். குறள் நூற்று அறுபது. உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொ நோற்பாரிற் பின். விளக்க உரை: பசி பொறுத்து உண்ணா நோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்த நிலையில் தான் வைத்துப் போற்றப்படுவார்கள்.